என் அன்பு தங்கமே, நீ கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காதது இந்த வராகியினுடைய அன்பு. ஆனால் என் பிள்ளை உனக்கு இன்று அது கிடைத்திருக்கின்றது. தவிர்க்காமல் இந்த தாயினுடைய அன்பை நீ பெற்றுக்கொள். ஏனென்றால் அவ்வளவு எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாத ஒரு வாய்ப்பு. என் பிள்ளையே, யார் நினைத்தாலும் இந்த தாயின் அன்பினை பெற்றுவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. என் மீது உண்மையான அன்பு கொண்ட என்னுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயமாக என்னுடைய அன்பு கிடைக்கும். என் மீது உண்மையான அன்பு வைத்தும் உண்மையான பக்தியோடும் என்னை தேடி வருகின்ற பிள்ளைகளுக்கு நான் என்றுமே நல்ல தாயாக இருப்பேன். துரோகத்தையும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதையும் எப்பொழுதும் மற்றவர்கள் கண்ணீரை கண்டு சந்தோஷப்படுவதையும் தன் தொழிலாக வைத்திருப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த வராகியினுடைய அன்பு கிடைத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எதற்காக இந்த தாய் இத்தனை குறிப்பிட்டு இந்த விஷயத்தை சொல்கின்றேன் தெரியுமா? என் பிள்ளையே, இங்கு நிறைய பேர் அடுத்தவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுப்பது மட்டும்தான் தன்னுடைய தொழிலாக நினைத்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் இன்னொருவர் கண்ணீர் சிந்துவதை காண்பதற்கு அவர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. யாரும் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை அடையக்கூடாது, நாம் மட்டும்தான் இங்கே நிலையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்களினுடைய இந்த எண்ணங்களை நாம் பொய்யாக்கிவிட வேண்டும். இவர்களினுடைய இந்த சிந்தனைகளை நாம் நிச்சயமாக தூள் தூளாக மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்தாலும் அவரவர் குணங்களை அவர்களிடத்திலிருந்து நம்மால் எடுக்க முடியாதல்லவா? இவர்கள் இதைத்தானே இத்தனை காலமும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் பிள்ளை முதலில் இவர்களை எல்லாம் திருத்துவதை விட்டுவிட்டு நீ மாறிவிட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். உனக்கு எதை கண்ட பயமும் தேவையில்லை. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் இருக்கின்றது. உனக்கான நல்ல வாய்ப்புகள் எல்லாம் தெய்வத்திடமிருந்தே கிடைக்கின்றது. தெய்வத்தின் அன்பு எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் என்ன வேண்டி என் பிள்ளை நீ தவம் கிடக்கின்றாய்?
என் தங்கமே, நான் உன்னோடு இந்த வாழ்க்கையில் பயணிக்கும் வரை உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. உனக்காக ஒவ்வொரு விஷயங்களையும் நான் செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எதை பற்றிய சிந்தனைகளும் தேவை கிடையாது. எவ்வளவுதான் நடந்தாலும் என்னதான் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வரக்கூடிய மன வலிமையை ஒரு தாயாக இந்த அம்மா உனக்கு கொடுத்திருக்கின்றேன். இன்று இந்த ஆடி மாதத்தினுடைய கடைசி செவ்வாய்க்கிழமையில் நான் உனக்கு இத்தனை அன்பை அள்ளி கொடுக்கிறேன் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? உன்னுடைய பூஜைகள் எதுவும் வீண் போகவில்லை. நீ தெய்வத்தை வணங்கியதற்கு எந்த பலனும் இல்லாமல் போகவில்லை. உன்னை தேடி இந்த வராகி நானே வந்திருக்கிறேன் என்றால் மற்ற தெய்வங்களும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒருவரினுடைய நல்ல மனது, அடுத்தவர்களுக்கு தீங்கு செய்யாத குணம் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பை தன் பக்கம் கொண்டு வந்துவிடும். உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் இருக்கலாம், கஷ்டங்கள் மேலும் மேலும் வந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் உனக்கானவை எல்லாம் உனக்கு வந்து சேர வேண்டிய சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எந்த ஒரு காலத்திலும் இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து தனியாக உன்னை பிரித்தது கிடையாது. அந்த வாழ்க்கையோடு தான் உன்னை பிணைத்து நான் வைத்திருக்கின்றேன். உனக்கு நம்பிக்கை குறையும் பொழுதெல்லாம் இந்த அம்மா உன்னோடு இருந்து உன்னை தேற்றிக் கொண்டிருக்கின்றேன். நீ வாழ வேண்டும், கட்டாயமாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று உன்னை நான் உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உனக்கு எதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து அதை உன் வாழ்க்கையில் நான் தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, உன் நம்பிக்கையின் மீது நீ சந்தேகப்படாதே. தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. தெய்வம் எப்பொழுதும் உனக்கு உறுதுணையாக நிற்கும். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நிச்சயமாக என் பிள்ளை நீ மீட்டெடுக்க வேண்டும். என் தங்கமே, எத்தனை எத்தனையோ சோதனைகளையும் எத்தனை எத்தனையோ சூழ்ச்சிகளையும் கடந்து இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கின்ற உனக்கு மாற்றங்களும் திருப்பங்களும் வாழ்க்கையில் நிச்சயம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த வராகியிடமிருந்து உனக்கான அற்புதம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாராலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பிரச்சனைகளை தந்துவிட முடியும் என்று நீ நினைத்தாலும் அவர்களுக்கும் அதற்கான தண்டனைகள் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வராகியினுடைய செல்ல பிள்ளையான என் குழந்தையே, உனக்கென்றென்றும் என்னென்ன வேண்டும் என்பதனை பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். உன் கைகளில் கிடைக்கின்ற விஷயங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உன்னை விட்டு விலகுகின்ற விஷயங்கள் ஒருபொழுதும் உனக்கானது அல்ல என்பதனை புரிந்து கொண்டு அது உன்னை விட்டு செல்லும் பொழுது சந்தோஷமாக வழி அனுப்பி வைத்துவிட்டு உன்னுடைய மனதை நீ சரி செய்து கொள்ள வேண்டும். எல்லா காலநிலைகளும் உனக்கு எதிராக இருந்தாலும் என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலை இந்த வாழ்க்கையை உனக்கு காத்து நிற்கும். உனக்கு என்ன வேண்டும் என்பதனை புரிந்து உன் கைகளில் அது கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கலாம். ஆனால் அதற்காக வருகின்ற சந்தோஷங்களை எல்லாம் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எண்ணி பயந்து கொண்டே நீ தொலைத்து விடாதே. உனக்கான அத்தனை மன நிறைவையும் தருவதற்கு உன் அம்மா நான் எப்பொழுதுமே தயாராக நின்று கொண்டிருக்கின்றேன். யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கென்று நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எதற்கும் நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. எதையும் தேடி என் பிள்ளை வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாருக்காக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்காக இந்த வாழ்க்கையை கட்டாயமாக நீ வாழத்தான் வேண்டும். அதற்கு இந்த அம்மாவினுடைய துணை உனக்கு என்றென்றும் இருந்து கொண்டுதான் இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, கஷ்டம் கஷ்டம் என்று சொல்லி புலம்பாதே. எத்தனையோ கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அங்கே நிறைய பேர். அவர்களை விடவா உனக்கு கஷ்டம் அதிகமாக வந்துவிட்டது? சிலரின் மனநிலையில் நீ இருந்து பார்த்தால் உன்னால் புரிந்து கொள்ள முடியும், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் ஒரு பெரிய கஷ்டமே இல்லை என்று. அந்த அளவிற்கு ஒவ்வொருவரும் அனுபவிக்கின்ற வேதனைகளையும் சோதனைகளையும் என் பிள்ளை நீ பார்த்து விட்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ நன்மைகளை தந்திருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லோராலும் இந்த வாழ்க்கையை அவ்வளவு எளிதில் உணர்ந்துவிட முடியாது. ஆனால் உன்னால் அது முடியும். உன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாமும் உன் கண்களுக்கு சாதகமாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. எது உண்மை எது பொய் என்றுதான் உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதையும் இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக இனிமேல் கற்றுக் கொடுத்துவிடும் என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் எது உன்னை விட்டு சென்றாலும் எல்லாவற்றிற்கு பின்னாலும் உனக்கான சந்தோஷம் ஒன்று இருக்கின்றது என்பதனை என் பிள்ளை நீ உணர்ந்து கொண்டாலே போதும். உன்னுடைய ஒட்டு மொத்த மனநிலையையும் நான் மாற்றி காட்டுவேன். நீ இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். ஒரு தாயாக நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட மாட்டேன்.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலிருந்தெல்லாமோ என் பிள்ளையை காத்து வருகின்ற இந்த தாய்க்கு இனி வருகின்ற சூழ்நிலையிலும் இருந்து உன்னை மீட்க எனக்கு தெரியும். நான் எந்த நேரத்திலும் என் பிள்ளையை கைவிடவும் மாட்டேன், கைவிட நினைக்கவும் மாட்டேன். அதனால் உன்னை தேடி வந்த அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கின்ற இந்த வராகியின் மீது நம்பிக்கை வைத்து இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். யாருடைய வார்த்தைகளையும் கேட்டு என் பிள்ளை ஒருபொழுதும் தவறான முடிவுகளை நோக்கி சென்றுவிடக்கூடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.